நாகை மாவட்டம் நாகூரில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற நாகூர் ஆண்டவர் தர்காவின் 469வது ஆண்டு கந்தூரி விழா கடந்த 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான நாகூர் ஆண்டவருக்கு சந்தனம் பூசும் நிகழ்வு வரும் 30ஆம் தேதி இரவு நாகையிலிருந்து சந்தனக்கூடு ஊர்வலம் துவங்கி டிசம்பர் 1ஆம் தேதி அதிகாலை சந்தனம் பூசும் வைபோகம் நடைபெற உள்ளது. கந்தூரி விழாவிற்காக தமிழக அரசு சார்பில் 45 கிலோ எடையுள்ள சந்தன மரக்கட்டைகள் வழங்கப்பட்டது. இதனை நாகூர் ஆண்டவர் சந்நிதி பின்புறம் பாரம்பரிய முறைப்படி விரதம் இருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வருகை தந்த யாத்ரீகர்கள் 10 நாட்கள் தர்காவில் தங்கி சந்தன மரக்கட்டைகளை சிறு சிறு துண்டுகளாக்கி அரைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சந்தனக்கட்டைகளை ஜவ்வாது கலந்த பன்னீரில் ஊற வைத்து கருங்கற்களில் அரைத்து எடுக்கப்படும். 30ஆம் தேதி நாகை யாகுசைன் பள்ளிவாசலில் இருந்து சந்தனக்கூடு ஊர்வலம் புறப்பட்டு டிசம்பர் 1ஆம் தேதி அதிகாலை நாகூர் வந்தடையும். பின் dharga கால்மாட்டு வாசலில் சந்தன குடங்கள் இறக்கப்பட்டு dharga சந்நிதிக்குள் கொண்டு செல்லப்பட்டு நாகூர் ஆண்டவருக்கு சந்தனம் பூசும் வைபவம் நடைபெறும். பின் சந்தனம் யாத்ரீகர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும்.